ஏண்டா அடா பொட்டவளா, நான் என்ன பொங்கலுக்கு ஜல்லிக்கட்டு மாடடா நானு?
என்ன பொட்டியா?
என்ன கீழே கீழே வந்து நிக்கிறீங்க?
என்ன ரெண்டு எங்கயா இது?
ஏய், என் நட என்ன, என் அழகு என்ன, என் பேர் என்ன?
ஓ, என் நடையண்ணா அழகண்ணா. ஆ
என்னடி என்ன பார்த்து சிரிக்கிறீங்க?
ஏன்னா
அடியே சக்கால் தூள, என்ன என்ன பார்த்து சிரிக்கிறீங்க?
என்ன கேட்டாங்களா?
அழுதாரு மாதிரி. அடியே
அடியே
ஏய்
ஓ அடியே ஆமுடியா உன்ன போல
ஏய், என்னப்பா சிரிக்கிறீங்க?
ஓ ஆ ஓ அழகுங்கண்ணா.
என் அழகுக்கு என்னங்கடியா? அடி உங்க ஆம்படி எல்லாம் என்ன போவ?
ஐயா
எல்லாம் சண்டையில ஆம்பியா உன்ன
5000 ரூபா பாருங்க.
ஏய்,
போவன்னு
ஓ
என்னடி? ஓ ஓ ஓ, ஆமா, அவங்க அப்படியே என்ன போவ?
ஆம்பியா உன்ன போவன்னு கேட்பாங்க. ஆனா நீ எப்படி கேக்குற? பாவி முண்டா.
சிரிப்பு கம்பல் போட்டு வர உடம்பு ஓ பொண்ணு வந்துருக்கே.
ஏய், நான் பொண்ணு வந்திருக்கேனே, நான் யாரு, என் பேரு, என் ஊரு, நீ ஜானு, நீ ஜானு.
யாரு? யாரு? ஊரு?
ஏய், என் பேரு தெரியுமா?
ஆ உன் பேர் என்னடி?
நான் காட்டு போனேன்.
ஏய்
உன் பேர் என்னது? நான் என் பொட்டை பொம்பளை பார்த்ததே கிடையாதுமா. ஏய்,
ஏய் அம்மா,
ஓ அண்ணே,
அம்மா, ஓ பாப்பா,
ஓ சித்தப்பா,
என் முளவே
மொழுவுல சீரகம்.
இத்தனை நீ மாடு.
சித்தப்பா சித்தப்பா
நான் தான்மா.
செத்த வந்து என்ன கப்பா?
அதை தண்ணி செய்யணும் முதல்ல.
ஓ அண்ணே,
ஓ பாப்போ.
கொத்தராசாவா?
இழுத்து உள்ள விட்டுனா எழுந்து வர ஒரு வாரம் ஆகும். நீ என்னையா பார்த்து கேக்குறா? நான் சாதாரண கிணறு கிடையாது. பொம்மையாழ்த்து பாதஞ்ச கிணறு இது, பாதாள கிணறு. ஏய், இருந்தாலும் நான் யாரு?
சொல்லு பாப்பா. ஆ ஆ யாருமா?
ரொம்ப கஷ்டமா எடுத்து வார
நீ எனக்கு வாங்கி கொடு.
எம்மா வாட்டமா இருக்கு மாமா. ஏய், நான் வந்திருக்கிறேனே.
பாப்பா. ஆமா அம்மா, நீ அழகா வந்துருக்கிற.
அம்மா ஓ ஆ ஆஹா
எனக்கு ஒரு 2 நாளா எனக்கு அப்படியே அந்த வயிறு திக்கு திக்கு திக்குன்னு எரியுதுமா.
இல்லைன்னா இப்படி வாடா.
ஓ
2 நாளா வயிறு திக்கு திக்கு திக்குன்னு எரியுதுமா.
திகு திகு திகுன்னு யாருக்குன்னா கம்மியா குடினா செவிடால பிறந்தவங்களா?
சரி, இப்படி வாடா.
ஊர்ல இருக்கிற வாங்கி கொடுறான்னு சொல்லிட்டு குடிச்சுனா எகிரியும் மொத்த போகும்போது வச்சு செத்துருவீங்க.
ஒரே ஒரு எள்ளி ஒண்ணு கூட
போனாலும் சேர்ந்து
ஏண்டா நான் எல்லாம் விற்கிறேன் நானு?
ஏமா? ஆ ஆ
ஏ அடையா பொட்டாய் அடியா.
அண்ணன் அம்மா இவ்வளவு அழகா வந்துருக்கிற.
ஓ
நீ அதுக்கு வந்துட்டியா?
எதுக்கு வந்துட்டியான்னு கேக்குறான்.
இந்த உக்கார வச்சு இந்த வேலைக்கு அந்த முள்ள அடிப்பாங்களே வச்சு,
அதுக்கு வந்துட்டியாவா?
அது வந்துட்டியாம்மா நீ?
என்னடா என்னென்னமா கேக்குறான்.
உன்னை உக்கார வச்சு புட்டி வச்சாங்களா? அம்மா
ஓ
நீ வந்துட்டு எத்தனை வருஷம் வந்து?
வந்துட்டியா?
ஆ
சேத்தா வந்துட்டான். உன்னமா நான் வந்தேன்.
கொடார மாட்டாங்கிற ஏற்கனவே
ஓ
பெரிய ஆயுசால மாதிரி இதே மலை நூறு உன்னை பார்த்தா.
ஓ வந்துட்டுனா
ஆ ஆ வயசுக்கு வந்துட்டியா?
வந்துட்டேன்.
எப்போ வந்தாமா?
நேத்தான் வயசு வாட்டின்னு வந்துக்கணும்.
ஏ கைதா, நீ வந்து என்ன ஒரு 30 வருஷம் இருக்குமா?
வாருமா, நானா மங்கம்மா மாதிரி வயசு வந்து கருமேற கலந்த நானு.
ஒரு 10 வருஷம் தான் இருக்குமா?
அதுக்கும் கிட்ட அதுக்கும் கிட்ட அதுக்கும் கிட்ட அதுக்கும் கிட்ட என் பொட்ட
ஒரு 5 வருஷம், ஒரு 2 வருஷம், ஒரு 1 வருஷம். ஏய் அண்ணன்டி.
மயில இருக்கிறான் அண்ணா. எட்டி எட்டி பாக்குறான் அண்ணனா.
சரி சரி, வந்து ஒரு மாசம் தான் இருக்குமா?
இருடா, எனக்கு வேற இந்த நேரத்துல ஒரு உற்சாகம்
முன்னாடி போடா.
ஐயோ.
உட்காருடா.
அம்மா, அவரு என்ன சளியா புட்டது?
ஆ, நேத்து இருந்து அவனுக்கு தலை தோஷம், சல தோஷம், அதனால ஆவி காட்டிட்டு வரோம்.
ஆ தலதோசமா? ஏய் தலதோசண்டி தலதோசமா?
சரியா போச்சடா?
இங்கேயா பத்துனுக்குறா.
ஏய், சளி சரியா போச்சா?
நானும் படுக்க போறேன் கால் ஏய் ராஜா, கொஞ்சம் வழி விடு, நான் கால் நீட்டேன்.
விக்ஸ் போடு.
மாத்திரை
விக்ஸ் மாத்திரை, விக்ஸ் மாத்திரை.
அதுதான் ஆயுர்வேதிக் மாத்திரை போட சொல்லு.
டேய் வந்துட்டுனே.
ஆ ஏம்மா, அண்ணா ஒரு மாசம் தான் இருக்குமா?
எத்தனை வருஷம்? ஐயோ, 36 வருஷம் ஆகுது.
ஏப்பா பையன் கரும்பு?
பழைய கரும்பு பிளாட் போட்டு வித்துரு. ஏய் வந்துட்டுனே.
ஏமா ஏமா, உன்னை யாருன்னா பொண்ணு பார்க்க வந்தாங்களா?
வெக்கம் வெக்கம்.
பாப்பா பூசை போடுது இப்ப.
பூசை போடுறேன், நாமம் போடுறேன் நானு. ஏய் சிரிக்கிற போறவ என்னடி சிரிக்கிற?
ஏமா?
ஏய் இருந்தாலும் 36 வருஷமா வந்தனே.
ஓ ஆமாமா, நீ மண்ணு கரும்பு ஏறி போய் கிடக்குறிய.
என் அழகுக்கும் என் வீரத்துக்கும் யாரு என்ன பொண்ணு கேட்டாங்க தெரியுமா?
ஐயா ஏ புலகர். ஆமாமா, யாருமா வந்தது?
தமிழ்நாடு சிபிஎம்மே கேட்டாரா.
ஏய் தமிழ்நாடு சிஎம் மடியே
எனக்கு வாயில பிய்யலடா.
வாய் பீல வச்சுக்கிறேன், வேற வச்சுக்கிறா.
அவர் தான் முதல்ல விட்டவரு.
ஆ இரு, முதல்ல விட்டா கடைசியில் விட்டுருவாரு.
என்ன புட்டுக்கு வேடு காட்டுறானா?
பூரா எதையும் போகுதுமா.
ஏய் என்னடா காட்டுறானா?
ஆமா இருமா,
இறுக்கி காட்டியானா பால் நேரம் முட்டுடா.
பால் நரம்பு விட்டா நம்ம ட்ரெயின் வாங்கி சொல்றீங்க.
ஏய் என்ன யாரு கேட்டது?
ஆ யாருமா வந்தது?
சாந்தி வா.
அந்த காலத்து சிஎம்,
சாந்தி, அந்த அமௌண்ட் வாங்கிட்டேன், நான் வாங்கிட்டேன்.
அந்த காலத்து சிஎம். எந்த நாட்டு சிஎம்? அம்மா தமிழ்நாடு சிஎம்மே வந்தாரு.
தமிழ்நாடு சிஎம்டா. என் அழக பார்த்து நான் பியூட்டிஃபுல் கேர்ள்.
ஐயா
என் அழக பார்த்து யாரு கேட்டது?
ஆ ஆ
தாய் மத்தலக்காரா, என்ன உங்க அம்மா உங்க அப்பனுக்கு பண்ண நானு என் பொட்டை பையனுக்கு பிறந்தவன உங்க அப்பனுக்கு பண்ண என்ன அம்மா கைய பாரு அவனுக்கு என்ன அம்மா வாலிபால் பிளேயர் அவனுக்கு.
உன் உருவத்துக்கு தகுந்த மாதிரி தான் காட்ட முடியும் கைய.
நல்ல பையன், அப்பங்கிட்ட எல்லாம் ட்ரைனிங் எடுக்கிறான். ஏய் நான் சின்ன பொண்ணு, நான் பப்பா பொண்ணு,
ஆ வாயில வச்சா
நான் பப்பா பொண்ணு, நான் ஊம்புற பொண்ணு.
நீ சப்பர பொண்ணு. தன்மான சப்ப பொண்ணு நீ.
என் அழக பார்த்து யாரு கேட்டாங்க?
ஐயா யாரும்மா உனக்கு காட்டுது?
இப்பதான மனசெல்லாம் குளிந்துக்குது. பாட்டு பாட்டல தட்டாத. ஏய் என் அழக பார்த்து யாரு கேட்டது?
ஏமா யாரு காட்டுது?
அழகான பொண்ணு இன்னு அண்ணா.
அழகான பொண்ணு இன்னு அண்ணா துரைக்கு கேட்டாங்கோ. அழகான பொண்ணு இன்னும் அண்ணா துரைக்கு கேட்டாங்கோ. அண்ணா துரைக்கு கேட்டாங்கோ. கேட்டாங்கோ கேட்டாங்கோ கேட்டு கேட்டாங்கோ. என்ன
ஓ பாபோ
ஓ விட்டாரா?
பாபோ
ஆ ஓ என்ன
பாபோ
எனக்கு அண்ணா துரை கேட்டாங்களா?
ஐயா
எவ்வளோ போய் தள்ளிடுறா. டேய், அண்ணா துரை கேட்டாங்களா?
நீங்க வா. ஆமா,
அவரு கருப்பா இருக்கிறாரு, எனக்கு புடுக்கல.
அவரு புடுக்கல, நீ எப்ப பார்த்தா?
துணியை தூக்கிட்டு பார்த்தோம். அவரு கருப்பா இருக்கிற எனக்கு பிடிக்கலடா.
இந்த அளவு மூஞ்சிக்கு அவரை புடிக்கல.
ஆமா.
ஐயா அம்மா அம்மா, லிப்டிக் எங்க போட?
ஆ, என் மேக்கப் எல்லாம் மூலக்குளம் பவித்ரா பியூட்டி பார்லர்.
ஆ ஆ, ஐயா நீ பார்லையா போட்ட?
ஆ
அம்மா, இந்த வாயை எங்க வச்ச லிப்டிக்க?
ஓ, நானே உமேலத்துல வாய வச்சேன்டா.
வாய் அதான், அதனால தான் இந்த அழகா அழகா இருக்குது உண்மையா
ஏய், அண்ணாதுரை கேட்டாங்களா?
ஆமா, அவரையும் உனக்கு பிடிக்கல.
என் வீரத்தை பார்த்து, என் வீரத்தை பார்த்து யாரு கேட்டாங்க? இன்னைக்கு பிறந்த நாள் எங்க மாமனுக்கு.
தப்பா அடிக்காத, இறங்கி போட போகுது பூரா.
வீரமான பொண்ணு இன்னும் விஜய,
என்னமோ இப்படி அடிக்கிற மேல அடிக்கிறான் தூக்கி.
வீரமான பொண்ணு இன்னும் விஜயகாந்தி கேட்டாங்க.
ஏய், இப்படி பின்னாடி போய் இப்படி அடிக்க போறோம்.
கேட்டாங்க கேட்டாங்க கேட்டு கூட
ஒரு கைக்கு அடிச்சா அடிக்கிறான் காதுல.
அவங்க போட்டாங்க அவரா?
என்ன வீரமான பொண்ணுன்னு விஜயகாந்த் கேட்டாங்கடா.
ஐயா நான் புடிச்சது அவனுக்கு அது மாப்பிள்ளையாது.
அவருக்கும் பிடிக்கல.
அவருக்கு புடுக்கலையா?
அவருக்கு வரவாதம், அவருக்கு போட்ட அவருக்கும் பிடிக்கல.
ஆ ஆ, ஆ.
தம்பி, என் குரலை பார்த்து, என் ராகத்தை பார்த்து
சரி, அவரு தான் பிடிக்கல. ஐயா உன் உடம்ப பார்த்து
யாரு கேட்டான் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ
இதுவரையிலும் எனக்காக வெயிட்டிங்.
யாருமா?